அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? இன்றைக்கி இந்த vlog வந்து ரொம்ப ஹாப்பியாக சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் எடுத்ததுங்க. தம்பியை ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டுட்டு அப்படியே vlog வந்து கண்டினியூ ஆகுது. வாங்க பார்க்கலாம். ரொம்ப நாளாக வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து பைக் இல்லைங்க. இந்த டியோ ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஃப்ரெண்டு வண்டி, தம்பிங்க வண்டிலாம் வாங்கி தான் வேலைக்கெல்லாம் போயிட்டுருந்தாங்க. ஏன்னா இந்த ஒரு பைக்கை வச்சுட்டு அவனை ஈவினிங் நான் பிக்கப் பண்ணணும். அதே சமயம் அவங்க அப்பா வேலைக்கும் போகணுங்கிறனால ரொம்ப சிரமமாகவே தான் இருந்துச்சு வண்டிக்கு. சரி அப்புறம் எடுத்துக்கலாம் இப்போ எடுத்துக்கலாங்கிற மாதிரி ஓடிருச்சு. ஓசு வண்டியிலே பல வருடங்கள் நாங்கள் ஓட்டிட்டோம் தான் சொல்லணும். ஆனால் நிறைய பேர் எங்களுக்கு பைக் கொடுத்து சொந்த வண்டியாட்டம் மாத கணக்கிலாம் நாங்கள் ஓட்டியிருக்கோம். இந்த நேரத்தில் அவங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக ஒரு நன்றியை சொல்லிக்கிறேங்க. நம்ம போன வருஷம் போர் போட்டோங்க. இப்போ இந்த வருஷம் வந்துருச்சு. ஒன் இயர் ஆயிடுச்சு. இன்னும் மோட்ரு வாங்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்தி வச்சு மோட்ரு வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தோம். சரி டக்குன்னு வந்து இந்த ஆஃபர் எங்களுக்கு அமைஞ்சிச்சுங்க. அதனால டக்குன்னு போய் பைக் எடுத்துட்டோம். பழனியில் வந்து புது தாராபுரம் ரோடு கிட்ட வந்து ஒரு புது ஆட்டோ கன்சல்ட்டிங் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த ஓப்பனிங் டே எப்போ போனால் நிறைய ஆஃபர்லாம் இருக்குது, கம்மியான ப்ரைஸ்க்கு வந்து உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் பைக் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. நம்ம வீட்டுக்கு போகிற வழியில தான் அந்த கடை இருக்குங்கிறனால டெய்லி பார்த்துட்டே போனேன், என்னடா கடை புதுசாக ஒன்று ரெடி பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி. சரி நான் அப்புறம் இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தேன். அப்புறம் செகண்ட் ஹேண்ட் பைக் வந்து சேல்ஸ் பண்ணுற இடம் அப்படின்னு சொன்னாங்க. வீட்டுக்காரர் தான் பைக் இல்லாமல் இப்படி ஃப்ரெண்டுட்டெலாம் வாங்கி ஓட்டிகிட்டே இருக்காரே, ரொம்ப நாளாக அவரும் எனக்கு பைக் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாருங்க. அது தவறி போய்க்கிட்டே இருந்துச்சு. கடைசியில் வந்து அன்னைக்கு பைக் எடுத்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இது வந்து செகண்ட்ஸ் பைக் தாங்க. புது பைக் எடுத்த மாதிரி இதில் காமிச்சிருப்பேன், ஆனால் வந்து இல்லை, செகண்ட்ஸ் பைக் தான். அது என்ன ரீசனுங்கிறதும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. கல்யாணம் ஆகிட்டு வந்து இந்த பதினோரு வருஷம் ஜேர்னியில் வந்து ரெண்டு புது வண்டி வந்து நாங்கள் எடுத்தோங்க. ஒன்று வந்து சுசுகி அக்சஸ்ஸு, இன்னொன்று வந்து ஹோண்டாவில் வந்து டியோ. ரெண்டு வண்டி எடுக்கும் போதுமே நான் கூட கிடையாது. ஃபஸ்ட்டு அக்சஸ் எடுக்கும் போது நான் எங்கள் அம்மா வீட்டில் டைலரிங் கிளாஸ் போயிட்டுருந்தேன். ரெண்டாவது டியோ ஹோண்டா எடுக்கும் போது நான் வந்து வளையல் வியாபாரத்தில் இருந்தேன். ஹஸ்பண்டாக தான் வந்து எனக்கு பைக் அவர் எடுத்து கொடுத்தாரு. சரின்ட்டு எங்களுக்கும் வண்டிக்கும் சொல்ல போனால் ராசியே இல்லைங்க. ஃபஸ்ட்டு அக்சஸ் வாங்கின உடனே மறாநாளே ஆக்சிடெண்ட் ஆயிருச்சு. ரெண்டாவது டியோ வாங்கின உடனே மூணாவது நாள் திண்டுக்கல் போனோம். போகிற வழியில் பைபாஸில் வந்து இன்ஜின் சீஸ் ஆகி வண்டி புது வண்டி அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. கொண்டு போய் ஸ்டோர் போய் ஸ்டோர் ரூமில் விட்டதுக்கு அவங்க என்னென்னமோ காரணம் சொன்னாங்க.
கொண்டு
கடைசியில் வந்து எங்களுக்கு ரெண்டாவது வண்டியுமே எங்களுக்கு வந்து ஒரு வண்டிக்கு வந்து இன்ஜின் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு மனிதனுக்கு இதய துடிப்பு எப்படியோ அதே மாதிரி தான் அந்த வண்டிக்கு. அந்த வண்டியில் இன்ஜின் சீஸ் ஆகாமே அந்த வண்டி மேலே உள்ள அபிப்பிராயமே எங்களுக்கு போயிருச்சு. இன்னும் வந்து அந்த வண்டியில் வந்து அடுத்தடுத்து மிஸ்டேக் வந்துக்கிட்டே தான் இருக்குது. கம்பெனிக்காரவங்க கேட்டால் சர்வீஸ் விட்டால் சரியாக போயிடும், சர்வீஸும் விட்டுக்கிட்டு தான் இருக்கும். எப்போ சர்வீஸ் போனாலும் எங்களுக்கு ஒரே பஞ்சாயத்தாக தான் இருக்கும். அதனால் அந்த வண்டி லூஸில் விட்டாச்சுங்க. நிலையான ஒரு வண்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்டு வண்டி இருக்கிறவனுக்கு ஒரு வண்டி, இல்லாதவனுக்கு ஆயிரம் வண்டிங்கிற மாதிரி தான் எங்கள் லைஃப் போயிட்டே இருந்துச்சு.
செகண்ட் பைக்கு தான் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக எடுத்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. எனக்கு உள்ள ஒரு பக்கம் நமக்கு வண்டினாவே அமையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு, செகண்ட் ஹேண்ட் வண்டி தானே அமைஞ்சிரும் அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்குள்ளே செகண்ட் ஹேண்டு போகலைங்க. பட்ஜெட் ப்ராப்ளம். இப்போ வண்டி எப்படி டீவெல்லாம் போட்டு முடித்தோடனே ஒன்றே கால் லட்ச ரூபா புது வண்டிக்கு வரும். இது வந்து செகண்ட் ஹேண்ட் வண்டிங்கிறனால நமக்கு அது ஒரு பாதி முக்கால்வாசி கட்டினா போதும். இப்போ வண்டியோட ரேட்டெல்லாம் சொல்லிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு வண்டி பார்த்தோங்க முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பிளாட்டினா தான். அந்த ரெட் கலரில் இருந்துச்சு. அந்த வண்டி ரொம்ப அடி வாங்கியிருந்துச்சு. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து தம்பி வந்து நாங்கள் வண்டி பார்க்க போகலைங்க, தம்பி ஒருத்தரை தான் தாட்டி விட்டுருந்தோம். அவர் எங்களுக்கு பார்த்து ஓட்டி ட்ரையெல்லாம் பார்த்து ஓகேண்ணா அப்படிங்கிற மாதிரி புக் பண்ணிட்டு வந்துட்டார். நேரில் போய் பார்த்ததுக்கப்புறம் அந்த வண்டி மேலே எங்கள் மூணு பேர்த்துக்குமே இஷ்டம் இல்லை. அவ வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த வண்டி வந்து பிளாட்டினா ரெடி காசுக்கு எடுத்தால் அறுபதாயிரரூவாங்க. நாங்கள் பாஞ்சாயிரரூபா அட்வான்ஸ் கொடுத்து மீதி அமௌண்ட்டு வந்து மீதி நாற்பத்தஞ்சு ரூபா வந்து நம்ம டீவுக்கு தாங்க போட்டிருக்கோம். டாக்குமெண்ட் செலவு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. அப்புறம் வந்து மந்த்லி டீ வந்து மூவாயிரத்தி எட்நூற்றி சில்லற வந்துச்சுங்க. வட்டி வந்து ரெண்டு ரூபா வட்டி. வட்டியே ஒரு மந்த்துக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா எடுத்துக்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம முதல் கட்டணும். கட்டி முடிக்கையில் வந்து எண்பதாயிரத்தி எழுநூறுவா வண்டியோட ஃபுல் காஸ்ட்டு வருதுங்க. பதிமூணு மாதத்துக்கு வந்து நம்ம டீவு போட்டிருக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் பண்ணும்போது அந்த இடத்துல நான் இருந்தேன், அதனால எனக்கு எல்லாமே தெரியுது. ஹஸ்பண்டுக்கு வந்து ஆதார் கார்டை வந்து திண்டுக்கல் அட்ரஸில் வச்சுருக்காருங்க, இன்னும் அவர் மாற்றவே இல்லை. நான் வந்து பழனியில் வந்து என்னோடய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாமே மாற்றிட்டேன். அப்புறம் டாக்குமெண்ட்டில் நான் தான் கையெழுத்து போடுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா என் மூலிமா எது எடுத்தாலுமே அது எதாவது ஒன்று பின்ன சின்ன சின்ன பிரச்சனை ஆகிட்டே இருக்குமாங்க. எனக்கு ரொம்ப தயக்கமாக இருந்துச்சு. அதனால் உள்ளுக்குள்ளே வந்து ஏகப்பட்ட உலட்டல், பைக் எடுத்தால் நமக்கு அப்படி இப்படின்னு ஆயிடுது, வண்டிக்கு நமக்கு ராசியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் குழம்பிக்கிட்டே இருந்துச்சு மனசு. அப்புறம் வந்து வீட்டுக்கு பைக்கை எடுத்துகிட்டு வந்த உடனே வண்டியை கழுவிட்டு வீட்டில் விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டு, இதெல்லாம் வெள்ளிக்கிழமை சடனாக அன்னைக்கே எல்லாமே நடந்துச்சுங்க. சரி கடவுளோட ஆசீர்வாதம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, என்ன நடந்தாலும் கடவுளோட ஆசீர்வாதம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையில் அடிவாரம் வந்து திருவண்ணாங்குடி தாங்க போயிருந்தோம். ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே பிள்ளையார்கிட்ட கும்பிடும் போது உள்ளே ஐயர் கூட இல்லை, வெளியில தான் இருந்தார் ஐயர். அந்த பிள்ளையார் கழுத்தில் இருந்த மாலை வந்து அப்படியே விழுந்துச்சு. அதை பார்க்கும்போது மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. இப்போ கடந்து வந்த பாதையெல்லாம் நான் நினச்சேனாங்க, நம்ம நமக்கு ஏன் அது அப்படி நடந்துச்சு, நம்ம ஏன் அதை இழந்தோம், நமக்கு ஏன் இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப யோசிப்பீங்க. இப்போ எல்லாம் அது மாதிரிலாம் நினைக்கிறதே இல்லைங்க. ஏன்னா இன்றைக்கி இருப்போர் நாளைக்கு காணாம், இன்றைக்கி இருக்கிறோமா இந்த லைஃப் தான் நிரந்தரம், அது ஏன் அப்படி போச்சு, இது ஏன் இப்படி போச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த தாட்டெல்லாம் இப்போ நான் ரொம்பவே விட்டுட்டேங்க. இல்லாட்டிலாம் சும்மா இருக்கப்ப கண்டதையும் கடுதையும் போட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ எல்லாம் லைஃப் is so fast, அதோட பின்னாடியே வந்து நம்ம மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்துட்டேன். அதனால் அன்னைக்கு டேயை வந்து நல்லா என்ஜாய் பண்ணேன் தாங்க சொல்லணும். அதெல்லாம் ஃபஸ்ட் டைம் வந்து வீட்டில் பைக் வாங்கியிருக்கோம், அது கூட நான் இருந்தப்போ எனக்கு ரொம்ப ஹாப்பி. ரெண்டு பைக் எடுக்கிறப்பவுமே பசங்களை வச்சு தான் அவர் எடுத்தார். அதனால வந்து நான் இல்லைங்கிறப்பெல்லாம் ஒரு ஃபீல் வந்து எனக்கும் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன தான் ஃப்ரெண்டுங்கிட்ட தம்பிங்கிட்டலாம் வண்டி வாங்கி ஓட்டினாலும் அது நம்ம டிவிக்கு எடுத்த பைக் தான். நம்ம பைக்குங்கும் போது எனக்கு ஒரு தனி ஆனந்தம். அந்த பைக் டபுள் சைடு போட்டு உட்காரும் போது அப்படியே ஆகாயத்திலே பறந்துட்டு இருந்தேன் தாங்க சொல்லணும். ஏன்னா ரெண்டு பைக்குமே ஸ்கூட்டி தான் எடுத்தோம். அது வந்து அவரோட வேலைக்கு ஜாமான் வச்சுட்டு போகிறதுக்கும் என்னோடய வளையல் வியாபாரத்துக்கு ஆகிற மாதிரி தான் செட் ஆகி தான் எடுத்தோம். மற்றபடி ஃபேமிலி அவுட்டிங்கும் போதெல்லாம் பைக்குங்கிறது நாங்கள் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த பைக் எடுத்ததில் அவ்வளோ பெரிய ஹாப்பி. என் ஃபேஸ் பார்த்தாவே தெரியும், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்படியே வந்துட்டு பைக் எடுத்திருக்காரு. அப்புறம் ட்ரீட் வாங்காட்டி எப்படி, அதனால நம்ம ட்ரீட் எப்போவுமே வந்து டீ குடிக்க தாங்க ஃபேவரட் பார்ட்டான. இங்கே ஒரு கஃபே இருக்குது, நல்லா ரூஃப் டாப் மாதிரி இருக்கும். அங்கே சூப்பராக போய் ரிலாக்ஸாக ஒரு டீ குடிச்சிட்டு தம்பிக்கு வந்து வெஜ் மோமோஸ் வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இது வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரியாகவும் இருக்கலாம். செகண்ட் ஹேண்டில் பைக் பார்க்குறவங்களுக்கு இது வந்து ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்குங்க. ஆனால் இந்த வண்டியை பற்றி சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். வண்டி வந்து போன வருஷம் டிசம்பரில் தான் எடுத்திருக்காங்க. இப்போ ஜூலை தான் ஆகுது. கிட்டத்தட்ட வண்டி வந்து ஒரு ஆறு மாதம் தான் பழைய வண்டி. மற்றபடி வண்டி அப்படியே புதுசு மாதிரியே இருக்குங்க. லைட்டாக டயர் மட்டும் தான் தேஞ்சிருக்கு. வண்டியோட சைனிங்கு மற்றபடி எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது. வண்டியை பார்த்த உடனே வந்து வண்டியோட எல்லாமே வந்து சூப்பராக இருந்தனால அந்த வண்டி டக்குன்னு நாங்கள் புக் பண்ணிட்டோம். செகண்ட் ஹேண்ட்ஸில் பைக் எடுத்த மாதிரியே தெரிலைங்க. அந்த அளவுக்கு வண்டி வந்து ரொம்பவே நியூ வண்டி மாதிரியே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுதான் வண்டியை பற்றின டீட்டெயில்ஸும் எங்களுக்கும் வண்டிக்கும் உள்ள உறவும் அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப நாள் இல்லைங்க, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கையெழுத்து போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அந்த டாக்குமெண்ட்டில் வந்து கையெழுத்து போடவே சொன்னாங்க. அப்படியே நான் கடனுக்கு தான் போடுறேன், இருந்தாலும் வந்து ஹாப்பியாக போட்டுட்டு இருந்தேன். ஜாலியாக இருந்துச்சு.